இயக்குனர் பாரதி ராஜா டைரக்ட் பண்ணின எவர்கிரீன் படங்களில் முக்கியமான ஒன்று kadalorakavithaigal. இந்த படத்தில் சத்யராஜ் ஹீரோவாகவும் டீச்சராக நடிகை ரேகாவும் நடிச்சிருப்பாங்க. இதுதான் ரேகாவுக்கு முதல் படம். அடுத்து கமல் கூட punnagai mannan. இந்த படம் பலரோட ஃபேவரட். மேலும் நிறைய மொழி படங்களில் இவங்க நடித்து பிரபல நடிகையும் ஆனாங்க. இவங்க மகளை பற்றி ரீசெண்டாக ஒரு விஷயம் வெளியாகிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நடிகை Rekha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ஜார்ஜ் ஹாப்பிஸ்ங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் anushaன்னு ஒரு பெண் பிறந்தாங்க. எயிட்டிஸில் பலரோட கனவு கன்னியாக வலம் வந்த நடிகை Rekha இவங்க தன் மகளை வெளி உலகத்துக்கு காட்டாமலேயே இருந்து வந்தாங்க. இப்போது அவங்களோட recent ஃபோட்டோ ஒன்று வெளியாகி பயங்கர வைரலாயிட்டும் வருதுங்க. அது என்னென்னா, anusha தன் கல்லூரி படிப்பை முடித்த நிலையில் இப்போது இவங்களுக்கு வயசு இருபத்தொன்று ஆகுது. ஸோ இவங்களுக்கு vote போட வேண்டிய வயசு வந்துருச்சுங்க. ஆமாங்க, நேற்று நடந்த எலெக்ஷனில் தன் முதல் ஓட்டை அம்மா Rekha கூட போய் போட்டிருக்காங்க. அதை ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த ஃபோட்டோ பயங்கர வைரல் ஆகிட்டு வருது. அம்மாவை அழகில் மிஞ்சின மகள்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. மகள் anusha பார்க்குறவங்க எல்லோருமே எவ்வளோ அழகுன்னு கமெண்ட்டும் பண்ணுறாங்க. யாருக்கு தெரியும், anusha சீக்கிரமே சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமாகவும் சான்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா ஹீரோயினுக்கான எல்லா அம்சமும் பக்காவாக அவங்களுக்கு இருக்குது. சீக்கிரமே இவங்களை சினிமாவில் பார்க்க ஒரு குரூப் ஆவலாக வெயிட் பண்ணிட்டும் இருக்குன்னு சொல்லலாம்.
அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.